என்கிட்ட ஒரு நபர் ஒரு கேள்வி கேட்டார். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல என்ன ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். பாஸ்டர், தண்ணி அடிக்கலாமா? சரியான கேள்வி. பாஸ்டர், ஸ்மோக் பண்ணலாமா? சரியான கேள்வி. நீங்களாம் என்ன சொல்லியிருப்பீங்க? பண்ணாதன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க? பண்ணுன்னு சொன்னேன். ஏன்னு கேளுங்க. ஏன்னா அதில் சந்தோஷம் இல்லை. அவன் அவங்க என்கிட்ட கேட்ட கேள்விக்கு அப்போ தான் நான் சொன்னேன், நீ தண்ணி அடிக்க போறேன்னா குடிக்கிற தண்ணி இல்லைங்க, விஸ்கி, பிராந்தி, குவாட்ரு, ஃபுல்லு. நீங்கள் நினைக்கிற ஃபுல்லு நம்ம ஊர் நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டர் இல்லை, அந்த மாதிரி சரக்கு இல்லை, இதெல்லாம் ஹைடெக் சரக்கு. வாங்கி வச்சுட்டு இப்பொழுது நான் சரக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடி, நீ அடிக்க மாட்ட, உள்ளே போகாது. உள்ளே போச்சுனாலும் அதை வெளியே வந்துடும். இருக்கீங்களா?
Amen.
ஆஹா, ஸ்மோக் பண்றியா? இப்பொழுது நான் ஸ்மோக் பண்ணுகிறேன் அப்படின்னு சிகரெட் அடி, உன்னால் அந்த புகையை தாங்க முடியாது, உன்னால் அதை சுவாசிக்க முடியாது.
Amen. Oh yes.
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
ஏன்னா எதையோ ஒரு காரியத்தை மறக்கிறதுக்கு தான் அவன் தண்ணி அடிக்கிறான், எதையோ ஒரு காரியத்தை மறக்கிறதுக்கு தான் அவன் ஸ்மோக் பண்றான். அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இப்பொழுது ஸ்மோக் பண்றேன்னு சொல்லிட்டு நீ பீடிய சிகரெட்டை வாயில வை. அப்புறம் சொன்னாரு, என்னால அடுத்த நாள் இதை ட்ரை பண்றதுக்குன்னே கடைக்கு போயிருக்காரு. இவர் சொன்னார்ல, இதை நான் என்ன செய்யணும் இப்போ செய்து பார்க்கணும். ம் அவர் போய் வாங்கி பாட்டில திறந்து வச்சுட்டு, இப்பொழுது நான் அந்த பிராண்டு பேரை சொல்லி அடிக்கிறேன் அப்படின்னாரு. உள்ள ஊத்துனவர் தான் வெளியே வந்துடுச்சு.
Amen.
உள்ள ஊத்துனவருக்கு
வெளியே வந்துருச்சு.
சரி இதுதான் இதாயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல பெட்டியை டப்பாவை ஓப்பன் பண்ணி எடுத்து ஒன்று வைக்கலான்னு வச்ச உடனே, இப்பொழுது நான் ஸ்மோக் பண்ணுகிறேன், புகை உள்ள போல, உள்ள இருந்ததெல்லாம் வெளியே வந்துடுச்சு.
Amen.
ஏன்? உங்களால் அதை சுவாசிக்க முடியாது, உங்களால் அதை குடிக்க முடியாது.
Amen.
நீங்க ஏதோ ஒரு யோசனையில தான் நீங்க குடிக்கிறீங்க, ஏதோ ஒரு யோசனையில தான் சிகரெட் பண்றீங்க.
Amen.
நான் சொல்ற டெக்னிக் சொல்லிட்டு அடிச்சு பாரு, நான் சேலஞ்ச் பண்றேன் உனக்கு. உன்னால குடிக்கவும் முடியாது, உன்னால விடவும் முடியாது.
Oh yes. Amen.
அப்ப அதுல என்ன இல்லை? அப்ப சந்தோஷம் எங்க? உங்களுக்குள்ளதான் இருக்கு.
Amen.
அதை நீங்க சந்தோஷம் நீங்க நினைக்காத வரைக்கும் அது சந்தோஷம் இல்லை. எனக்குள்ள சந்தோஷம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சந்தோஷம் அபரிவிதமா அளவில்லாம உங்களுக்குள்ள இருந்து வெளியே வரும்.
Oh yes. Amen.
இப்பொழுது கட்டளையிடுகிறேன், நிறைவான சந்தோஷம் உங்களுக்குள்ளே வருவதாக இயேசுவின் நாமத்துல.
Amen.